Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன கோரிக்கை, ஒரு வேண்டுகோள் அப்படின்னு நீங்கள் எடுத்துருங்க. என்ன அப்படின்னா, நம்ம போகிற போக்கில் ஏதாவது ஒன்று, எதா நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி நம்ம நம்மை சார்ந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி பண்ணலாம், முடிஞ்சதை செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் சில பேருக்கு உதவ சொல்லி உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன். அந்த அடிப்படையில் தான் நான் இப்போவும் வந்து ஒரு உதவிக்கரம் தான் கேட்டு உங்கள்கிட்ட நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, முருகவள்ளி, அவங்களுக்கு பேர் வந்து முருகவள்ளி, முப்பத்தி எட்டு வயசு. இவருடைய கணவர் வந்து எனக்கு தம்பி மாதிரி, எனக்கு பேர் வந்து சோனைமுத்து என்கிற ராஜபிரபு. இவன் வந்து மதுரை உசிலம்பட்டி பகுதியை சேர்ந்தவன். இவர் வந்து என்ன அப்படின்னா, சினிமா துறையில் வந்து அச உதவி இயக்குனராக பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அறிமுகமானார். அதிலேருந்து எனக்கு நல்லா தெரியும். இவர் வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட்டு குடிக்கிறதோ இல்லைன்னா தண்ணி அடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. ரொம்ப ஜென்யூனான ஒரு தம்பி தான் இவன். இவருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சது அவங்க ஊர் பக்கத்து ஊர்லேயே கல்யாணம் பண்ணாங்க. பண்ணி ரெண்டு பெண் குழந்தைகள் அவங்களுக்கு. ஒரு குழந்தை வந்து இப்போ மூணாவது வகுப்பு படிக்குது அரசாங்க பள்ளிக்கூடத்தில். ரெண்டா ரெண்டாவது குழந்தை இப்போ தான் பால்வாடிக்கு போயிட்டு இருக்கு. இது இவங்களுடைய நிலவரம். இந்த சூழ்நிலையில் வந்து அந்த முருகவள்ளி, மனைவி முருகவள்ளி ரொம்ப தங்கமான ஒரு தங்கச்சி. அது ரொம்ப அன்பாக பேசும், ரொம்ப இதாக இருந்துச்சு, நல்ல திறமையானது. நல்ல நிறைய அந்த எஃப்எம் சேனல்கள்லாம் கூட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நிறைய நிகழ்ச்சிகள்லாம் கூட அது கலந்துக்கிட்டு அது பேசலாம் செய்திருக்கு. நல்ல கவிதையெல்லாம் எழுதும், நல்ல க்ரியேட்டிவிட்டியாக நல்லா யோசிக்கும். அந்த மாதிரி ஒரு பெட்ட ஒரு தங்கச்சி தான் அது. ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம் தான் இவங்க. இது அந்த தம்பிக்கு வந்து என்ன இதுன்னா, கூட பிறந்தவங்க வந்து த சகோதரர்கள் கிடையாது, எல்லாமே அக்காக்கள் அக்காக்கள் தான், அக்காமார்கள் தான் இருக்காங்க. யாருமே உதவலை. அதே மாதிரி இவங்க இந்த இந்த பொண்ணுடைய வீட்லேயும் வந்து அவங்களால முடிஞ்ச உதவி, ஏழைகள், அதனால அவங்களால பெரிய அளவில் வந்து பண உதவி பண்ணி எதுவும் பண்ண முடியாது. இப்போ விஷயத்துக்கு வர என்ன அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு வந்து அந்த முருகவள்ளி இந்த தங்கச்சிக்கு வந்து கேன்சர். அது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. க அதாவது எந்த இடத்துல அப்படின்னா, மலை குடல்ல வந்து, மத குடல்ல இல்லை, மலை தோரத்துக்கு வரக்கூடிய அந்த குழாயில் வந்து கேன்சர், இது புற்றுநோய். அதை வந்து முதல் ரொம்ப நாளாக வயிற்று வலி வயிற்று வலி அப்போல்லாம் என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, வயிற்று வலி அப்படிம்பாங்க. சரி டாக்டர் போகிறேன் அப்படிமா. அப்படியே பார்த்து பார்த்து இவர் தொடர்ந்து போயிட்டே இருந்தார். கடைசியில் வந்து ஜ ஜீரணமாகாது, சாப்பிட்டது சமைக்காது, எல்லாம் வேறு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதில் கடைசியில் வந்து ஒரு டாக்டர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சி ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி இப்போ ரெண்டு ஆப்ஷன், ஒன்று அரசாங்க ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஒன்று ப்ரைவேட்டில் எடுக்கணும். வர ப்ரைவேட்டில் எடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை இவங்களுக்கு. ச தினக்கூலி அடிப்படையில் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தம்பி தான். அதனால் வந்து அந்த வாய்ப்பு இல்லாதனால மதுரையில் அரசாங்க ஆஸ்பத்திரியிலேயே வந்து ராஜாஜி அரசு மருத்துவமனையிலேயே அட்மிட் பண்ணாங்க. தொடர்ந்து அவங்க சொன்ன மாதிரி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தாங்க. உள்ளே நுழையும் போது ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிறதாக சொன்னாங்க. அப்போ அது ஒரு கரண்ட் பிடிச்சாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. அதில் இருந்து ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்புறம் ஆப்ரேஷனும் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கரண்ட் பிடிச்சாங்க, கரண்ட் வச்சாங்க. அதை தொடர்ந்து அந்த இதெல்லாம் முடிச்சாங்க. அது இடையில ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் வந்துடும், திடீர்னு உடம்புக்கு அதிகமாயிரும். அதனால அந்த இது டிஸ்டர்ப் ஆகும். பழையபடி கண்டினியூ பண்ணி பண்ணுவாங்க. ரெண்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு விடுறது அவங்க அவங்க அந்த பெண்ணுடைய தம் அண்ணன், அப்புறம் அவங்க சார்ந்தவங்க யாராவது அவங்க அக்கா, அவங்க அந்த மாதிரிப்பட்டவங்க தான் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. வேற யாரும் கிடையாது. இந்த ராஜபிரபுவுடைய அக்கா வந்து யாருமே உதவலை, இது வரைக்கும் வந்து பார்க்க கூட இல்லை. சரி ரைட்டு, அதான் ஃபேமிலி விஷயம். வேற அனாதை மாதிரி ஆயிட்டான் தம்பி. அதனால வந்து தொடர்ந்து சில ஒரு உதவிகள் சில பேர், ஏன்னா வேலைக்கு போனால் தான் வருமானம் வரும், தினக்கூலி. ஆனால் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. அதனால வந்து சில நண்பர்கள் தெரிஞ்சவங்க கிட்டலாம் உதவி கேட்டு அதில் நிறைய பேர் உதவுனாங்க. வெளிநாட்டில இருந்து கூட ஒன்று ரெண்டு பேர் இதுக்கு மாதிரி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன். அதில் சில பேர் உதவுனாங்க. அதை வச்சு இல்லை என்ன பிரச்சனைனா ஒரு பாக்கெட் மாதிரியான ஒரு பேக்கெல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். ஏன்னா உணவு அந்த இது செரிமானமான உணவு வந்து வெளியே வந்து மலக்கு தூரம் வழியாக வெளியே வரணும். அந்த வழியை தான் ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணிட்டாங்க. திருப்பி மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் சரியான பிறகு அதை வைக்கணும். அதுக்குள்ள ஆப்ரேஷன் இன்னும் வரல, ஏன்னா ட்ரீட்மெண்ட் இன்னும் முடியவே இல்லை. அதனால அதை வைக்கலை. அப்படின்னா என்ன ஆகும், அந்த ஒரு டியூப் மூலமாக அந்த எல்லா கழிவெல்லாம் வெளியே வரும். அதுக்கு ஒரு பேக் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பேக்கை அப்பப்போ மாற்றணும். அதுவே ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ சம்திங் அந்த மாதிரிப்பட்ட இது. இதெல்லாம் வந்து இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. இவங்க வந்து ஆஸ்பத்திரியில் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வெளியே தான் பண்ணணும். இன்னும் எந்த நேரம் என்ன ஆகுன்னு தெரியாது. திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒன்று சீரியஸ் ஆகாத கொஞ்சம் அதிகமாயிரும். உடனே ஒரு காரில் தான் போக முடியும். காரில் வந்து பின்னாடி உள்ள இதில் சீட்டில் வந்து படுத்த மேனிக்கு தான் போக முடியும். வத வேதனை இப்போ வந்து ஒரே வேதனை ஆகி போச்சுது. அதிகமாக வலி, ஆறு எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஏதோ வலி வருது, திடீர்னு வருது. அந்த வலி கண்ட்ரோல் ஆகுறதுக்கு அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலெல்லாம் ஆகுது. மாத்திரையை போட்டாலும் அது வந்து முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துல அந்த வலி வந்து குறைஞ்சிடும். இப்போ அதுவும் குறையலை. இந்த வலிகள் இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு சத்துக்கள் குறைவாக இருக்கிறதுனாலையும் இந்த இதுக்கு கேன்சருக்குன்னு சில இதை இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் மூணோ ஏதோ போடணும்னு சொன்னாங்க கடைசியாக. அதில் ஒன்று போட்டாங்க, அடுத்தது போட முடியாமல் ஆகி அப்புறம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி அதிகமாகி பழையபடி அதை போடாமல் அதுக்கு பதிலாக மாத்திரை கொடுக்க ஆரம்பித்தாங்க. கொடுத்து இப்படி வந்து தொடர்ந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் போராட்டம். இப்போவும் ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் இருந்து அவங்க அவங்க என்னெல்லாம் என்னெல்லாம் பிரச்சனை வருதோ அதுக்கு டாக்டர் என்னெல்லாம் சொல்கிறாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா திருப்பி திருப்பி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ணி மட்டும் ஒரு வருஷம், அதை கண்டுபிடிச்சி ஒன்றரை வருஷம், அந்த ஒன்றரை வருஷமாக பார்த்துக்கிறான். அது ஒரு பெரிய சந்தோஷம். தம்பி வந்து எந்த சூழ்நிலையிலும் கூடவே யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையிலையும் வந்து தொடர்ந்து வந்து அந்த முருகவள்ளியை வந்து கவனிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. ஒரு பெரிய போராட்டமான வாழ்க்கை தான். இப்போ நான் எங்கே என்ன உதவி கேட்குறேன்னா இதுக்கு மேலே இப்போ இந்த அவங்க அநேகமாக இப்போ கிரிட்டிக்கலான சூழ்நிலைன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி சொல்கிறது வேற, டாக்டர்லாம் வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவங்கள மாதிரி ட்ரீட்டிங் ஆர ஆரம்பித்த அந்த டைமில் ஆரம்பிச்சால நிறைய பேர் வந்து இப்போ ஆளே இல்லை. ஆனால் இவங்க வந்து வர அதை கடந்து வந்திருக்காங்கிறது உண்மைதான். இருந்தாலும் இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த இதுக்கெல்லாம் உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குது, இல்லைன்னா ஏதோ பண்ணுது. ஆனாலும் தொடர்ந்து ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்குமா ஒரு வாரத்தில் ஏழு நாள்னா ஏழு நாளில் திடீர்னு ஒரு மூணு நாள் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் வந்து ஒரு நாலு நாள் இருப்பாங்க. திடீர்னு அதிகமாகிடுச்சுன்னா திருப்பி போகணும், திருப்பி வர சொல்லுவாங்க, மாத்திரை இந்த இதை கொடுப்போம் அப்படிம்பாங்க. டாக்டர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நல்ல மருத்துவம்லாம் பார்க்குறாங்க, அதில் எந்த குறையும் கிடையாது. இந்த இடத்துல ஷிஃப்ட் பண்ணி இன்னும் ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல.
இந்த சூழ்நிலையில பண நெருக்கடியில தம்பி வந்து தவிக்கிறான். அவனுக்கு எதுவுமே கிடையாது. வேற சொத்துக்கு விற்கலாம்னு சொன்னால் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டி அவங்க அக்கா வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டா தான் அதை பண்ண முடியுமா? அதுவும் அவங்களுக்கு வந்து அதில் ஒரு சிரமம் தான். அதில் விற்றாலும் பெரிய அமௌண்ட்டு கிடைக்குமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரொம்ப சிரமத்தில் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நான் உதவி பண்ணேன். அதே மாதிரி ஜான் ரவி அவர்கள் கூட அதில் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு பேரும் நல்ல உள்ளங்கள்லாம் தொடர்ந்து பண்ணாங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்தாங்க. இப்போ அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதோ ஐநூறா ஆயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஏதோ கொடுத்துருந்தா அந்த ரெண்டு சின்ன குழ ரெண்டு பெண் குழந்தைகள் வேறு, அப்புறம் இவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு அதை ஒவ்வொரு தடவையும் இவங்க காரில் தான் போயிட்டு வர வேண்டியது இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கு உங்களால் முடிஞ்சது, ஏற்கனவே நிறைய பேருக்கு நீங்கள் உதவி இருப்பீங்க. அந்த வகையில் உங்களால் முடிஞ்சதுன்னா இதுக்கு உதவுங்க. இது நேரடியாகவே நாங்கள் நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், தேர்வு அதாவது எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி அப்படி போனோம். அங்கே போயிட்டு திருப்பி நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்தோம். அது எவ்வளோங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை, வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பண்ண தொடர்ந்து பண்ண இப்போவும் நான் பண்ண தான் செய்ய முடியுது. என்னால் முடிஞ்சதுக்கு நான் செய்கிறேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். தம்பியுடைய நம்பரை தாரேன். சோனை முத்துங்கிறது அவர் சர்டிஃபிகேட் நேம். கூப்பிடுறதெல்லாம் ராஜபிரபு ராஜபிரபு பிரபு இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. ஜிபே நம்பரை சொல்கிறேன், double nine triple four six three six two five, ஒன்பது ஒன்பது நான்கு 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 ஆறு மூன்று ஆறு ரெண்டு ஐந்து. இதுதான் அவருடைய காண்டாக்ட் நம்பர். இதே நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிட்டு முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதாவது அவங்கள வந்து நாங்கள் முன்னாடி பழைய ஃபோட்டோ பழைய இதிலெல்லாம் பார்த்தா அந்த சண்முக வள்ளி அந்த ஃபோட்டோவை நீங்கள் பாருங்கள். அதே இது இப்போ இருக்கிறத பார்த்தா நமக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தோம். சா நான் வந்து போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் சென்னைக்கு வரக்கூடிய இதில் வந்து நாங்கள் திரும்பினோம். அப்போ அவங்க வீட்டிலேருந்து பேசிகிட்டே இருந்தோம். ஒரு தோசையை லைட்டாக சட்னியில் முக்கி சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். ஒரு பீஸ் ரெண்டு தூ மூணு துண்டை அப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டாங்க. அப்படி ரெண்டு துண்டு ஏதோ சாப்பிட்டாங்க. மூணாவது துண்டு அவங்களுக்கு அது ஒத்துக்கலை. அது ஏதோ ஒன்று அவங்க அந்த இது ஏற்றுக்கலை ஏற்றுக்கலை உடனே ரொம்ப இதாகிட்டு அதிகமாகி அப்புறம் அவன் போய் அந்த பிரபு வந்து உடனே தாங்கி பிடிச்சி அப்புறம் கொஞ்சம் நேரம் தடவி விட்டு எல்லாம் பண்ணி நமக்கே ரொம்ப அதிர்ச்சி ஆகி போச்சு. அந்த மாதிரி நாங்கள் நின்று அந்த நேரில் பார்க்கும்போதே அப்படி இருந்துச்சு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் இதை விட அதிகமாகுது. அப்புறம் உடனே அதனால அவங்க பக்கத்தில் அவங்க சொந்தக்காரங்க, அதாவது அந்த பொண்ணுடைய அக்கா இருக்காங்க, அம்மா ரொம்ப வயசு, அண்ணன் இருக்காங்க, அண்ணன் மனைவி இவங்கெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் சின்ன குழந்தைகளும் இருக்குது. எல்லாருமே அன்றாடம் வேலை செய்து கூலி தொழில் செய்கிறவங்க. இப்போ அதனால் அவங்க யாராவது வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதுக்கு தயாராக இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, உதவி பண்ணுறாங்க. இவங்க ஆஸ்பத்திரியில் போய் எட்டு நாள் பத்து நாள்லாம் இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த பிரபுவே கூடவே இருந்து எல்லாமே பார்த்துக்கிற, கணவன் எல்லாமே பார்த்துக்கிற, அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டைமில் இந்த ரெண்டு குழந்தைகளையும் அவங்க மற்றவங்க கவனிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்குது. அந்த அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கையாக தான் நமக்கே தோணுது. இதுல இருந்து அவங்க வரணுங்கிறத முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம், நாமும் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அவங்க இதுக்கு பிறகு தேவையான அந்த மருத்துவத்துக்கு, இந்த அலைச்சலுக்கு, இந்த வாழ்வாதாரத்துல இருந்து ஆரம்பித்து வாடகை வீடு இதிலெல்லாம் தேவைப்பட்டதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை அவசியம் நீங்கள் பண்ணணும்னு நான் ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.